தாலா ஆணுக்கும் பெண்ணுக்கும் உபதேசம் செய்யக்கூடிய ஒரு வசனத்துல, நபியை நீங்கள் மூமினான ஆண்களை பார்த்து சொல்லுங்கள், அல் ஐயகுது மின் அபுசாரிஹிம், தங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளுமாறும் தங்களுடைய கற்பை பேணிக் கொள்ளுமாறும் ஆண்களுக்கு சொல்லுங்க. இதே மாதிரி பெண்களுக்கும் தங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளுமாறும் தங்களுடைய கற்பை காத்துக் கொள்ளுமாறும் தங்களை ஆடைகளால மறைச்சு கொள்ளுமாறும், இன்னென்ன ஆட்களை தவிர மற்றவங்கள்ட்ட ஆடையால மறைச்சு கொள்ளுமாறும் நீங்க சொல்லுங்க என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். கற்பு என்கிறது ஆணுக்கு பெண்ணுக்கும் ஒரே மாதிரி இருக்குது. இப்ப எங்க நாங்க பேச்சு நடையில சொல்லுவோம், ஒரு ஆம்புல சேத்த கண்டா மிதிப்பான், தண்ணியை கண்டா கழுவான்னு. அப்படி சொல்லல இஸ்லாம். ஆம்பளையும் நல்லா தான் இருக்கணும், பொம்பளையும் நல்லா தான் இருக்கணும். கற்பு ஒழுக்கம் ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேருக்கும் உள்ளது. அந்த ஒழுக்கத்துல பெண்ணுக்கு இருக்கக்கூடிய கூடுதல் அம்சம் என்னன்னு சொன்னா ஆடை. ஆடையை பொறுத்தளவுல ஆணுக்கும் கட்டுப்பாடு இருக்குது. தொப்புள் முதல் முழங்கால் வரைக்கும் அவன் கட்டாயம் மறைச்சாகணும். பெண்களுக்கு இருக்கக்கூடிய கட்டுப்பாடு என்ன? முகம் மணிக்கட்டு தவிர்ந்த ஏனைய பகுதிகளை அவங்க மறைக்கணும்ங்கிறது. இந்த முகம் மணிக்கட்டு தவிர்ந்த ஏனைய பகுதிகளில் சில பகுதி வந்து கடுமையான அவுரத் என்கிற நிலையில வரும், சிலது வந்து அவுரத் தான் சாதாரண அவுரத் என்கிற நிலையில வரும். இப்ப சாதாரணமா நாங்க ஒரு அபாயா போட்டிருக்கிறோம், நாங்க கையை தூக்குற நேரம் மணிக்கட்டு தவிர்ந்த இந்த பகுதிக்கு வரும் கை. இது வந்து அவுரத் தான் என்றிருந்தாலும் சாதாரண அவுரத் வகையில சார்ந்தது. ஆனால் அதே நேரம் கழுத்து பகுதி வேற பகுதிகள் வருகிற போது அது கடுமையான அவுரத் என்கிற வகையில வரும். இதே போல காலுடைய அடிப்பாதங்களும் அறிஞர்கள் அவுரத்துல உள்ளது, மறைக்க வேண்டிய பகுதி என்கிறத சொல்றாங்க. ஆனா அது வந்து கடுமையான அவுரத்தா இல்லையா என்கிறதுல அறிஞர்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு இருக்கு. ஆனா அதையும் அறிஞர்கள் மறைக்கணும் என்கிறத சொல்றாங்க. குர்ஆன்ல நாங்க அதிக ஒரு வசனத்தை பார்க்கிறோம். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா பெண்களோட விஷயம் சொல்லி கொண்டு வர நேரம் தங்கள் அதாவது காலில் இருக்கக்கூடிய அலங்காரத்தை வெளிப்படுத்துறதுக்காக அவங்க காலை தட்டி தட்டி நடக்கவானம் என்று அல்லாஹு தஆலா சொல்றாங்க. காலில் இருக்கிற அலங்காரம்னா கொலுசு. பெண்கள் கொலுசு போடலாமான்னு கேட்டா போடலாம், ஆனா அது ஆடையால மறைஞ்சிருக்கணும். கொலுசு வந்து கால்ல மணி அதான் கரண்டை கிட்ட போடுவாங்க, அப்ப அந்த பகுதி மறைஞ்சிருக்கும். நீங்க கொலுசு போடலாம், கொலுசு போட்டிருக்கிறீங்கிறத காட்டுறதுக்காக தட்டி தட்டி நடக்க வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா சொல்றாங்க. அப்ப கொலுசு போட்ட அந்த கால் பகுதியும் மறைஞ்சிருக்கணும் என்கிறது அந்த வசனத்துல சொல்லப்படுகிறது. சரி, இந்த ஆடை அமைப்பு எப்படி இருக்கணும்? இப்ப நம்ம போட்டிருக்கக்கூடிய மாதிரி அபாயாவாகவும் அதுவும் கருப்புமாக இருக்கணுமா என்று கேட்டா கட்டாயம் இல்லை. அந்த ஆடை வந்து குறிப்பிட்ட சில நிபந்தனைகளுக்குள் உட்பட்டதாக இருக்கணும். நிபந்தனை என்று சொல்லி சொன்னா முகம் மணிக்கட்டு வரை உள்ள தவிர்ந்த ஏனைய பகுதிகளை கட்டாயமா மறைக்கிறதா இருக்கணும். முகத்தை மறைக்கணுமா இல்லையா அதுல கருத்து வேறுபாடு இருக்குது.
இந்த மறைச்சிருக்கக்கூடிய ஆடை எப்படி இருக்கணும்னு சொன்னா மெல்லிசாக இருக்கக்கூடாது. மெல்லிசுனா தடிக்கு இப்படி இப்படி ரப்பா இருக்கணுங்கிறதல்ல, கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடாது, மெல்லிசாக இருக்கக்கூடாது. ரெண்டாவது, அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த ஆடை வந்து டைட்டா இறுக்கமா இருக்கக்கூடாது. அதாவது உடம்புடைய தோற்றத்தை வெளிப்படுத்துற மாதிரியான டைட்டாக இருக்கக்கூடாது. மூணாவது, வாசனை வெளியே, அதாவது வெளியே இருக்கக்கூடிய அளவுக்கான வாசனை பூசப்பட்டதாக இருக்கக்கூடாது. வீட்டுல இருந்தா இருக்கலாம், வெளியில போற இடத்துல இருக்கக்கூடாது. அடுத்ததாக, அது ஆணுடைய ஆடையை ஒத்ததாக இருக்கக்கூடாது. இன்னொன்று சொல்வார்கள், காபிர்களுடைய ஆடையை ஒத்ததாக. ஒரு சமுதாயத்துல இது அந்நியர்கள் அணியக்கூடிய ஆடை என்று ஒரு பிரபலமா இருந்துச்சுன்னு சொன்னா அதை ஒத்ததாக இருக்கக்கூடாது என்கிற விஷயம் அதுல சொல்லப்படும். இது அல்லாத நிலையில நாங்க அபாயா இல்லாத ஆடை அணிந்து இந்த ஒழுங்குகள் பேணப்பட்டாலும் அது மார்க்கத்துக்கு ஆகமானது. அபாயா கொஞ்சம் வசதியா இருக்குது என்கிற காரணத்தினால நம்ம அதை கூடுதல் ப்ரொமோட் பண்ணிருக்கிறோம். இதுல அல் குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா ஒரு விஷயம் சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்கிற போது, நீங்க ஏனைய பெண்கள் போன்றவங்க இல்ல, நீங்க யாரோடையாவது பேசுனா குலைந்து குலைந்து பேசாதீங்க. இதை சொல்லி கொண்டு வந்து வலா தபர்ருஜ்ன தபர்ருஜுனல் ஜாஹிலியத்தில் ஊலா, ஜாஹிலியா காலத்துல நீங்க தபர்ருஜாக திரிஞ்சது போல திரியாதீங்க என்று அல்லாஹு தஆலா சொல்றார். தபர்ருஜ் என்று சொல்லி சொன்னா அதாவது அலங்காரமா திரியிறன்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கு லேசா விளங்குறதுக்காக நான் சொல்றேன். புரூஜ்னு சொல்லி சொல்லி நாங்க சொல்றது என்னன்னா, பாலத்துக்கு புரூஜ்னு சொல்லுவோம். அரபுல பாலத்துக்கு, இப்ப ரோட்ல போறோம், ஒரு பாலம் வந்துச்சுன்னா அதுக்கு புரூஜ்னு சொல்லுவோம். உலகத்துல ஆக உயர்ந்த கட்டிடம் துபாயில இருக்குது, புரூஜ் ஹலீஃபா. உயரமா இருக்கிறதுக்கு புரூஜ்னு சொல்லி சொல்லுவோம். வானத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு புரூஜ்னு சொல்லி சொல்லப்படும். நீங்க குர்ஆன்ல சூரா அல் புரூஜ்னு தனியான அத்தியாயம் இருக்குது. நட்சத்திரங்களுக்கு மேல இருக்கிறதுக்கு புரூஜ்னு சொல்லப்படும். இந்த புரூஜ்ங்கிற இந்த சொல்ல வச்சு நாங்க விளங்கிக் கொள்ள வேண்டியது என்னன்னு சொல்லி சொன்னா, உடம்பின் அதாவது மேடாக தெரியக்கூடிய பகுதிகள் வெளியில தெரியிற மாதிரி ஆடை அணிந்து கொண்டு நீங்க போகக்கூடாது, டைட்டான ஆடை அணிந்து கொண்டு அதாவது பயணிக்க கூடாது என்கிற தடையை அல்லாஹு தாலா பெண்களுக்கு பொதுவாக சொல்றார்.